மறைந்த நடிகை மாலனி பொன்சேகாவின் பூதவுடல் அன்னாரின் மாதிவெல இல்லத்திற்கு நேற்று மாலை கொண்டு வரப்பட்டது. உறவினர்கள், நண்பர்கள், திரைத்துறையினர், அரசியல்வாதிகள் உள்ளிட்ட பலர் அன்னாரின் பூதவுடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக அவரது இல்லத்திற்கு சென்றிருந்தனர்.
மாலினி பொன்சேகாவின் நடிப்பு திறமையை காண்பதற்கு நாம் புண்ணியம் செய்திருக்கிறோம். எம்மால் நினைத்து கூட பார்க்க முடியாது. அவ்வாறான திறமையை வெளிப்படுத்த யாராலும் முடியாது.
மாலனி பொன்சேகா என்பவர் நமது நாட்டின் அடையாளம். அந்த அடையாளம் மறைந்துவிட்டது. இன்று காலை அன்னாரின் பூதவுடலுக்கு பெருமளவானோர் அஞ்சலி செலுத்தினர். இதனையடுத்து அன்னாரின் பூதவுடல் வாகன தொடரணியில் தேசிய திரைப்பட கூட்டத்தாபன வளாகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. தேசிய திரைப்பட கூட்டத்தாபனத்தின் தரங்கணி அரங்கில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக பூதவுடல் வைக்கப்பட்டது.
மாலனி என்பவர் அனைவரது இதயத்திலும் உள்ள நடிகை. அந்த வெற்றிடத்தை நிரப்ப இதுவரை எவரும் வரவில்லை என நான் நினைக்கின்றேன்.
රටක්ම
முழு நாடும் அழுகின்ற நேரம் இது. எமது நாட்டின் திரைப்படத்துறையை மேலும் மேலும் பலப்படுத்தி அவர் பிரதிநிதித்துவப்படுத்திய அந்த பொற்காலத்தை நோக்கி எமது நாட்டின் திரைப்படத்துறையை கொண்டு செல்வதே அவருக்காக நாம் செய்ய வேண்டிய விடயமாகும்.
ඒ ක්ෂේත්‍රය දැනට ගෙනියන්න.
அன்னாரின் பூதவுடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக தற்போதும் அதிகளவிலானோர் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். தேசிய திரைப்பட கூட்டத்தாபன வளாகத்தில் வைக்கப்பட்டுள்ள அன்னாரின் பூதவுடலுக்கு இன்றிரவு 11 மணி வரை பொதுமக்கள் அஞ்சலி செலுத்த முடியும். அன்னாரின் பூதவுடல் கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக நாளை காலை வைக்கப்பட்டு மாலை வேளையில் பூரண அரச மரியாதையுடன் இறுதிக்கிரியைகளை நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தியாகியுள்ளன.